நான் முள்ளிவாய்க்கால் மேற்கு வளமதி கடத்தொடா கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ஆமனா சிவனேஸ்வரன். நாங்கள் கடற்கரையில் நிறைய தொழில் செய்து கொண்டு இருக்க விடிய போட்டுகள் எங்களை போட்டுகள் கடலுக்கு போனது. போய் வரைக்கும் இந்த வள்ளம் அப்படி அடைஞ்சு வந்து கொண்டு இருந்தது. வரைக்கும் எங்களை ஆக்கள் அதில் பக்கத்தில் போய் பார்த்துருக்கணும். பார்த்துருக்க ஆக்கள் எல்லாம் சரியான ஒரு கவலைக்கிற சூழ்நிலையாக கிடக்கு. அப்போ அந்த வகையில் இந்த போட்காரர் எல்லாரும் கிளியர் ஆக்கி விசாரித்து கொண்டு வந்து எங்களுக்கு இந்த சங்கத்துக்கு அறிவித்த உடனே நாங்கள் ஏலக்குடியோக்கு முதல் அந்தந்த தரப்புகளுக்கு அறிவிச்சினாங்க. மீன்பிடி திணைக்களம், போலீஸு, கிராம சேவலர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் ஏலக்குடியோக்கு அறிவிச்சினாங்க. அறிவிச்ச இதில் இப்போ எல்லாரும் கூடியவங்க வந்துட்டினோம். வந்து தண்ணி தவண்டு சாப்பாடுகள் அந்த விஷயங்களை நாங்கள் இப்போ செய்து கொண்டு இருக்கிறோம்.
திணைக்களம் வந்துக்கோ, திணைக்களம் வந்துக்கோ, உங்களை திணைக்களம்.
அவையண்ட அனுமதி எங்களுக்கு கிடைச்ச உடனே ஆக்களை தீர்க்கிற முடிவை பார்ப்போம்.
103 பேர் இருக்காங்க. மியான்மர் ரோஹிணி அகதிகளை சேர்ந்தவங்க அகதிகளாக வந்திருக்கிறாங்க. 103 பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 25 பேருக்கு மேற்பட்ட சின்ன பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க.
சின்ன பிள்ளைகளே ஒரு 10 பேருக்கு மேலே இருக்குது. ஆனால் அதை விட ஒரு 10 வயசுக்கு உட்பட்டாக்கள் ஒரு 25 பேர் கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சாப்பாடு கொண்டு கொடுத்தனாங்க. ஆனால் அந்த சாப்பாடு பத்தாது. ஆனால் அவங்கள இப்போ கீழே கரை இறக்குறதுக்கு அவங்க கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் அனுமதிக்காக, பொமிஷனுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அவங்களோட அனுமதி கிடைச்சோன்னா நாங்கள் எங்களால் முடியும், எங்களால் மனிதாபிமான உதவி நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
குடிக்கல. சின்ன பிள்ளை எல்லாம் இப்ப குடிச்சு சாப்பிடு, பெரிய ஆம்பளை ஒன்றும் குடிக்கல.
அப்ப பெரிய சூடால இருக்கும்.
நாங்க உள்ள இறங்கல, அங்க கத்துற மயங்கி போய் இருக்கிறாங்க.
12 வாரத்துல 10 பட்டி பிஸ்கெட்டும் ஒரு கேஸ் சோடாவும் வந்து.
அவங்க மொழி 10 பேர் இருக்கிற மாதிரி நேவி வந்து ஆகி வந்தா போலீஸ் வந்து ஒரு அந்த மொழி தெரியாது.
50 சோடா வேணும். ஆ போறேன்.
அவன் காட்டுவாசியாக்கமா கேட்கறாங்க, யாருக்கு தெரியும் மொழி? எங்களுக்கே தெரியாது. அவன் வந்தாங்களுக்கு ஒரு மொழி தெரியாது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல.